கர்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீ உட்காந்து கேள்வி கேட்குறது கர்மா, நான் பதில் சொல்கிறதும் கர்மா. நாயா பிறக்கிறது கூட கர்மா தான். கர்மா என்பது உண்மைதான்.
இல்ல ஒரு பொண்ணு கற்பழிச்சு கொலைப்படுறா, அது கர்மாவா? கொலை பண்றது, கற்பழிக்கிறது, அவங்களுக்கு என்ன கர்மா வரும்?
ஆமாம், முதல் வந்து நல்ல மரணம் வராது. அவனுடைய ஆத்மா தண்ணி இல்லாததுக்கு செத்த பிணத்தை கொடுத்து தின்னுன்னு சொல்லுவாங்க. இந்த மாயையை தான் நம்புறாங்க. நம்ம மனைவியை விட இந்த பெண் அழகா இருக்குது. ஒரு மனைவி மக்களை வந்து துரோகம் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணி அவன் தற்கொலை பண்ணின்னு கூட செத்துருக்கிற சில கேஸை நான் சந்திச்சிருக்கிறேன். இதுவும் கர்மவனை. கெட்ட வார்த்தையில மனசு புண்படுத்துவான். எதை கண்டாலும் குறையாவே தெரியும் அவன் கண்ணுக்கு. இப்படியாப்பட்டவங்களுக்கு மரணித்த பின் அவன் வந்து அவனுக்கு வாயில போகிறதெல்லாம் மலமும் ஜலமாக இருக்கும். அதாவது பித்திருக்கள் சாபன்வாங்க. எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி எங்கேயோ பட்டினி போட்டாங்களோ, எங்கே வெட்டி கொண்டாங்களோ, நீங்கள் சொன்ன மாதிரி அவன் எங்கே கற்பழிச்சானோ அப்படியே ஜென்ம ஜென்மமாக வாழையடி வாழையா குலகோத்திரமாக பழிவாங்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் 9 பொண்ணு 9 பெண்ணுக்குமே கல்யாணம் ஆகலை.
ஐயோ, சாபம் விடுறவங்க கையிலேயே தண்ணி வாங்கி குடிச்சிட்டா அந்த சாபம் நம்மள அண்டாதுன்றாங்களே, இது பொய்யா உண்மையா? பேட்டர்னா ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டே இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் கர்மா தாக்காதா?
இந்த மாதிரி பண்ணி கை வராத கால் வராத உளுந்து கிடக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்குறேன். கருட புராணம் தெரியுமா உங்களுக்கு? பூமியில் தப்பிக்கலாம், ஐயோ ஆத்மா தப்பிக்காது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஆத்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி மேம் இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
உங்களோட பதிவு ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் லாஸ்ட் டைம் மரலாடி பற்றி பேசியிருந்தீங்க, ரொம்ப நல்லா அற்புதமாக இருந்தது. அந்த வகையில் இன்னைக்கு கர்மாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஒருத்தவங்களுக்கு கர்மா பயங்கரமாக தாக்கம் இருக்குது அந்த குடும்பத்துக்கு அப்படின்றத வந்து நீங்கள் எந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷனில் நீங்கள் சொல்லுவீங்க?
அதாவது கர்மான்னா கர்மா மனித பிறவியே கர்மா. நீ உட்காந்து கேள்வி கேட்குறது கர்மா, நான் பதில் சொல்கிறதும் கர்மா. கர்மா இருந்தால் தான் மனித பிறவி. நாயா பிறக்கிறது கூட கர்மா தான். ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு இருக்கும். சில வீடுகளில் வந்து கல்யாணமே ஆகாத இருக்கும். அந்த ஜாதகத்தில் பார்த்தா முப்பிறவி ஜென்ம தோஷம், அதனால் கர்மா வேணா தடுக்குதுன்னு சில பேர் கல்யாணம் ஆகாத இருக்கும்.
ஆக்சுவலாக கர்மாவே கிடையாதுன்னு தானே நிறைய பேர் சொல்கிறாங்க.
இப்போ தானே சொன்னேன், மனித பிறவியே கர்மா. கர்மா இல்லாத எப்படிங்க? கர்மா இருக்க போய் தானே மனிதன் அதை பிறந்தன இறப்பதும் இறந்தன பிறப்பதும் சித்தர்கள் எவ்வளோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. கர்மான்றது உண்மை.
ம்,
கர்ம வினை உன்வினை கேள்விப்பட்டிருக்கிறீங்களே?
நம்ம உள்வினை.
உன்வினைன் நம்மளோட மூதாதையர் செஞ்ச என்ன பாவமோ, என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு மக்கள் எவ்வளோ பேர் ஆதங்கத்தை சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கர்மா என்பது உண்மைதான்.
சரி, இப்போ நான் கேள்வி கேட்கறது கர்மா, நீங்கள் பதில் சொல்றது கர்மா.
ஆமாம், மனித பிறவியே கர்மா.
நீங்கள்ல ஒரு பொண்ணு இல்லை ஒரு பொண்ணு கற்பழிச்சு கொலைப்படுறா, அது கர்மாவா?
கற்பழிச்சு கொள்ளாமல் சாபம்.
ஓ!
அந்த பொண்ணு கற்பழித்து கொல்லப்படுறான். அவள் விதி பிராப்தம் ஏதோ முப்பருவி ஜென்மத்திலேயோ இல்லை விட்டகரோ தொட்டகரோ ஒரு அகால மரணம், அது வந்து ஒரு கொலை தான் அது.
ஆமா.
ஆனால் இந்த பாவம் அவனை பிடிச்சிடும் இல்லை.
ம்.
அவன் கற்பழித்து பொண்ணு இறந்த போது, ஆனால் அந்த பொண்ணு சாபம் அவனை சும்மா அடிக்குமா? அவன் வாரிசுதார் வாழையடி வாழை அவனோட பரம்பரைக்கு இந்த பொண்ணு சாபம் பிடிச்சிடும்ல. அப்போ அது கர்ம வினையில் அவன் நாசமாக தானே போகணும். கால நேரங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கலாம், ஆனால் இந்த சாபம் விடாது.
ஆக்சுவலா எல்லா ஆண்களுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் தான் வந்து இந்த மோசமான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க.
ஆமாம். ம் ம்
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த மாரி கற்பழிக்கிறது, கொலை பண்றது.
அது தப்புங்க. அது கற்பழிக்கிறது கொலை பண்ணுறது தவறு. எந்த ஒரு பாவ வினையும் போய் நீ போய் கற்பழின்னு எந்த தெய்வமும் சொல்லாது. யாரும் வந்து இப்படி பண்ண மாட்டான். அவன் திமிரு அகம்பாவம் ஆணவம் பிடிச்சி போய் அவன் வந்து அந்த பெண்ணால் சாபம் பட்டு அவன் அந்த வகையார் அழிஞ்சு பண்ணுறது அவனுக்கு விதி இருக்குது.
ம்.
அதனால இந்த மாதிரி பாவத்தை அவன் செய்கிறான். அவன் பாவத்தை செஞ்சவங்க யாரும் தப்பிக்க முடியாதுங்க கர்ம வினையிலேருந்து.
ஓகே. இப்ப இவன் வந்து இந்த மாரி தப்பான ஒரு செயல செய்றான்ல.
ஆ
ஒரு உயிர, ஆமா, ஒரு சில பேர் கொலை பண்றது, கற்பழிக்கிறது.
ஒரு சில பேர். ம் ஆமாம், அவங்களுக்கு இந்த மாதிரி கற்பழிப்பு இந்த மாதிரி கொலை பண்ணுறவனுங்கெல்லாம் வந்து முதல் வந்து நல்ல மரணம் வராது.
அவங்களுக்கு என்ன கர்மா வரும்?
அப்படி ஒரு வேளை போன ஜென்மத்தை அவனை புண்ணிய நல்ல மரணம் ஏற்பட்டால் அவனுடைய ஆத்மா யமதூதர்கள வதஞ்சி போகும், வாடி போகும். தண்ணி இல்லாததுக்கு அந்த ஒரு செத்த பிணத்தை கொடுத்து தின்னுன்னு சொல்லுவாங்க. கருட புராணம் தெரியுமா உங்களுக்கு?
ம்ஹ்ம். உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரிஞ்சதுனால தானே பதில் சொல்கிறேன்.
ஆ.
தெரியாத பதில் சொல்ல முடியாதுல்ல பப்ளிக்கு.
அத பத்தி சொல்லுங்க.
இப்போ கற்பழிச்ச பொண்ணு வாங்கிடுறான், அவன் நல்லா சாவணும்னு முதல் சாபம் விடாது. அப்படியே அவனுடைய பூர்வீக ஜென்மம் அவன் நல்ல மரணம் அடைஞ்சிட்டான்னு அவன் திருப்திப்படுத்த முடியாது. இந்த பாவத்தோட பாதிப்பை தூதர்களாண்ட கண்டிப்பாக அனுபவிக்கணும். அது இல்லாமல் அந்த சாபம் வாழையடி வாழி அவனை பரம்பரையை கொல்லாமல் விடாது.
ஆக்சுவலா இப்ப சொத்த ஏமாத்துறாங்க.
ம்
அண்ணன், தங்கச்சி, அம்மா, அப்பா இது மாரி எல்லாமே.
நிறைய நடக்குது அது.
அதெல்லாம் வந்து அது எப்படி மேடம்? என்ன கர்மால வரும்?
இந்த மாதிரி சொத்தை ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கும் அந்த மாதிரி வாழையடி வாழை இதே பாதிப்பு வந்து தொடர்ந்து வருமா? இப்போ நீ சொத்தை ஏமாத்தினா இந்த மண்ணு தானே, இது மண்ணை தானே ஏமாத்துறேன், அது மண் சாபம் ஆயிடுது இல்லை உங்களுக்கு. இது மண்ணுக்கெல்லாம் ஆசை வைக்கக்கூடாது. மண்ணுக்கு, பொண்ணுக்கு, பெண்ணுக்கு இது மூணுமே நல்லது கிடையாது. அப்புறம் வந்து ஒருத்தர் சேர வேண்டிய சொத்தை நான் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி எடுக்கிறது, ஒருத்தர் கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வழிமுறை கிடையாது, தப்பு.
இப்ப மண்ணுக்கு, பொண்ணுக்கு, பெண்ணுக்குன்னு சொல்றீங்கல்ல. இப்ப பெண் மூலமா வந்து சில பேர் வந்து விமனைசர்ஸா இருப்பாங்க.
ம்
அதாவது வந்து பெண் சபல புத்தி, பயங்கரமா வந்து பொண்டாட்டிங்கள வச்சுக்கிறது, வெப்பாட்டிங்க வச்சுக்கிறது, இந்த மாரிலாம் வச்சுப்பாங்க இல்லையா?
ம் ம்
சோ இவங்களுக்கெல்லாம் பயங்கரமா கர்மா இருக்கும்ல.
கண்டிப்பாக இருக்கும். ஏன் இருக்காது?
அது என்ன மாரி இம்பாக்ட் இருக்கும்?
அதாவது பூமியில் வந்து நல்லா வாழ்ந்துடுறாங்கன்னு பார்க்காதீங்க. பூமியில் வந்து அதான் பணம் இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. நான் 10 மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டேன், இன்னொருத்தரை நான் நல்லா வச்சுக்கிறேன் இருக்கிறேன், இன்னொரு பெண்ணோடு இருக்கிறேன், நான் 4 பேருக்கு உதவி செய்கிறேன்னா கூட தாரம் ரெண்டுன்றது அது விதியின் கோட்பாடு இருக்கும். அது இரண்டு மனைவி நல்லா வச்சுக்கிறோன்னு இருக்கலாம், அதை நான் குறை சொல்ல வரல. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஆசை காமிச்சு மோசம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற வாக்கு கொடுத்து இப்படியெல்லாம் ஃபெயில் ஆகுது பாருங்க. இவங்களுக்கெல்லாம் பெண் சாபம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இப்போ மாய வாழ்க்கையில் முடியுது இல்லை, இந்த மாயையை தான் நம்புகிறாங்க. அழகு, ஆசை, நம்ம மனைவியை விட இந்த பெண் அழகாக இருக்குது, இந்த பொண்ணை நம்மளுக்கு வருமா, நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து இது ஒரு பாவத்தோட தனி கோட்பாட்டில் போயிடும். இதுக்கும் வந்து அந்த சாபம் சும்மா விடாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மனைவி மக்களை வந்து துரோகம் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணோட வாழாமல் இந்த பொண்ணோட வாழாமல் அவன் தற்கொலை பண்ணின்னு கூட செத்துருக்கிற சில கேஸை நான் சந்திச்சிருக்கிறேன்.
ஓகே.
இதுவும் கர்மவனை
ஆ.
சாபத்தில் முடிஞ்சிடுது இல்லை. அப்போ அந்த ஆத்மா என்ன பேயா தானே சுத்தம். இதுவும் கர்மால சேர்ந்தது தான். வேற என்ன விளக்கம் வேணும் உங்களுக்கு?
இன்னொன்னு மேடம், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு சில பேர் வந்து 2 பொண்டாட்டியை வச்சுட்டு கூட கண்ணியமா வாழ்றாங்கன்னு. சமுதாயத்துல ஒரு ஆம்பளை வந்து நல்லா சம்பாரிச்சு 2 பொண்டாட்டியை கூட வச்சுக்கலான்றீங்க. ஏன் ஒரு பொண்ணு 2 புருஷனோட வாழக்கூடாதா என்ன?
விரவகையா அது வாழாது இருக்கிறாங்க இந்த கலிகாலத்தில், வாழ்ந்துன்னு தானே இருக்கிறாங்க.
நான் என்ன சொல்றது, 2 பேரையும் ஈக்குவலா சந்தோஷமா வச்சுக்கிட்டு வாழ முடியுமா? ஏன்னா எப்ப பாரு ஒரு ஆள் நல்லா சம்பாதிக்கிறான், 2 பொண்டாட்டியை நல்லா வச்சிருக்கான்ப்பா, 2 குழந்தைய நல்லா வச்சுக்கிறான்ப்பான்னு சொல்றீங்க. இதே ஒரு பொண்ணு வச்சா உங்களுக்கு என்ன பேரு?
உண்மை. அது பேர் வேற.
இது என்ன அநியாயம்?
அதான் பெண்.
இது முதல்ல எந்த கர்மால சேரும்?
இந்த பெண்ணை அதாவது ஆம்பளை ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறான்.
தப்பு இல்லையா? இப்போ ஒரு பொண்ணு வச்சுக்கிட்டா மட்டும் ஏன் பேரை மாத்துறீங்க?
பொண்ணு அதுவும் தப்பு தான்.
பொண்ணை தப்பா பேசுறவனுக்கு என்ன கர்மா?
பொண்ணை தப்பாக பேசினா அவளை இந்த காலத்தில் அவளை அடிச்சு போட்டு போயிடுறான். இப்போ கலிகாலத்தில் கட்டத்துக்கெல்லாம் மண்டே கஷ்ட போகிற பெண்ணுங்க வீர பெண்ணெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஒன்று ஒன்று தான் கோழையாக மாத்திரை போட்டுக்கிறதும், தூக்கில் தொங்குறதும், கிணத்துல விழுறதும், பத்திக்கின்னு அப்படியே கொளுத்திட்டு எரிகிறதெல்லாம் சில பெண்கள். சில வீரமான பெண்கள்லாம் அடி மண்டே கஷ்ட போகிற சீமாத்தியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
சூப்பர் சீமாட்டிங்களே மண்டையை கிளிங்க, யாரெல்லாம் உங்களை தப்பா பேசுறாங்களோ.
ஏங்க யாராக இருந்தாலும் சொல்கிறேங்க இல்லைங்க, குட்டை கொட்டை கொண்டே கூடாது. சத்தியம் நேர்மையும் கலிகாலம் 1000 யுகம் வரலாம், 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். சத்திய நீதி என்றைக்கும் தோற்று போகாதுங்க. இது உண்மை. நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னு நல்லா இருக்கிற மாதிரி நீ வாழ்ந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக வச்சுக்கிற ஒரு சில நல்ல கர்மாவையும் நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா சில பேர் வந்து விதி ரெண்டு ஒய்ஃப் ஆகி போச்சு, ஆனால் வேற தப்பு பண்ணாத இருக்கிற சில நபரையும் நான் சந்திச்சிருக்கிறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பெண் ரெண்டு ஆணோட வாழ்றதானே அதுக்கு பேர் வேற வச்சிருவாங்களே. இது தமிழ்நாடு கலாச்சாரமோ தமிழ்நாட்டு பண்பாடெல்லாம் இருக்குது, அதுக்கு பேரை வேற.
மேம் இதெல்லாம் வந்து சும்மா மேம்.
இதே வந்து விவாகரத்து சில பேர் ஒரு வாழ்வு கட்ட மறுவாழ்வு உண்டு, மறுவாழ்வு ரெண்டு புருஷனை வச்சு வாழ்றவங்களும் இருப்பாங்க.
அது வேற, அது மறுவாழ்வு. ம்.
அதெல்லாம நம்ம போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? இது ஒருத்தரோட ஒரு பெண்ணோட ஒரு சொந்த விஷயமா இருக்குது, ஒரு ஆணோட சொந்த விஷயமா இருக்குது. ஒருவன் இருமனைவியோட வாழ்ந்தா அவனுக்கு Personal problem. அவன் பல பெண்ணோட இதே வேலையாக இருந்தால் அது பப்ளிக் ப்ராப்ளம்.
ஓகே, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருமே நல்லா காதலிச்சு திருமணம் பண்ணி நல்லா அந்யோன்யமா தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ஆ ம்
குடும்பம்னா சண்டை வரதான் செய்யும்.
வரும்.
இப்போ சண்டையில நீங்களும் தப்பு பண்ணுவீங்க, கணவரும் தப்பு பண்ணுவாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
ஆனா இந்த கணவர் வந்து என்ன பண்ணிடுவாரு, மனைவி செய்யக்கூடிய தவறை வந்து தாங்க முடியாம கெட்ட கெட்ட வார்த்தை, எப்படி ரொம்ப தகாத வார்த்தையில நோகடிக்கிறது கணவனுக்கு கெட்ட கர்மாவை போவாதா?
ஆ கண்டிப்பாக மனசில், அதாவது அந்த பெண்ணு மேலே பிழை இருக்காது, பழி இருக்காது. இவன் எங்கேயா திருட்டு பண்ணிட்டு அந்த பொண்ணு மேலே குறை சொல்லின்னு இருப்பான். நான் நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. அவளுக்கு தகாத வார்த்தையில், கெட்ட வார்த்தையில் மனசு புண்படுத்துவான். எதை கண்டாலும் குறையாவே தெரியும் அவன் கண்ணுக்கு. அதை தானே நீங்கள் கேட்குறீங்கப்பா.
ஆஹா.
இப்படியாப்பட்டவங்களுக்கு மரணித்த பின் அவன் வந்து அவனுக்கு வாயில போகிறதெல்லாம் மலமும் ஜலமாக இருக்கும். கருட புராணம் சொல்லுது.
இல்ல இப்போ
நல்ல பிறவியாக இருக்காது. இது ஒரு பயங்கரமான கர்மால தான் அனுபவிக்கணும்.
இது தப்பு பண்றவன், நான் என்ன சொல்றேன், இப்ப மனைவி ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, மனுஷனா தப்பு பண்ணுவாங்க.
ஆமாம். ம் மனித பிறவிய கர்மா தானே, அதை நான் சொல்லிட்டேனே.
இல்ல அதுக்கு வந்து இந்த கணவன் வந்து இது மாதிரி பண்ணாதம்மா, இல்ல ஓகே நம்ம வைஃப் ஏதோ பண்ணிட்டான்னு விட்டு போயிடலாம்.
ம்
அதுக்கும் தகாத வார்த்தையை யூஸ் பண்ணி நோகடிச்சா?
பிடிக்கலன்னா ஒதுங்கி போகணுமே தவிர, அதாவது பிடிச்சா ஒத்து போகணும், பிடிக்கலையா ஒதுங்கி போகணும், இதுதான் நல்லது. அதை விட்டுட்டு அவர் தேவையில்லாத பேசி ஒருத்தர் சாபம் ஒருத்தர் கோபமே சில நேரத்தில் சாபமாக மாறிடுது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இதானே வருது. இப்போ நீ என்ன பண்ணணும்னு அதே ஆர்குமெண்ட் வாழ்க்கையில் வந்து வாதாட்டம் இருக்கணும். வாதாட்டமே வாழ்க்கை ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால சொல்கிறேன் நான். அதனால இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து எதுக்குமே வாழ முடியாமல் மனசு கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே போராட்டத்திலே இருக்கணும். அதை விட ஒதுங்கி போகலாம். எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கர்மா வளர்த்துங்க போகிறாங்க? நீங்கள் கேட்டிங்களே, கற்பழிக்கிறது தப்பு. ஒரு சில பேர் ஏமாத்துறது குற்றம்தான். கெட்ட தகாத வார்த்தையில் பேசி மனசை நோவடிக்கிறது. அவங்க இந்த மனக்குமுறல் ஒரு ஒரு கண்ணீருக்கும் ஒரு ஒரு சொட்டு கண்ணீருக்கும் அவன் சாபத்தை வாங்கிடுவான். இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒரு மனிதன் மகானாக இருக்க வேணாம், சித்தராக இருக்க வேணாம். ஒரு மனிதன் மனசாட்சியோட நடந்தாலே அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதான்றது எனக்கு கருட புராணம் சொல்லுது.
இப்போ இன்னொன்னு மேம், இப்போ புரணி பேசுவதுன்னு வாங்க, உங்க முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி வந்து தப்பு தப்பா பேசுவாங்க.
ஆ ஆமாம்,
அதே மாதிரி இட்டு கட்டுவாங்க, இல்லாத ஒரு விஷயத்தையும் இட்டு கட்டுவாங்க.
இல்லாதது ஒரு பின்னல் போடுவாங்க. உண்மை உண்மை உண்மை.
அந்த மாதிரி எல்லாம் பண்றது என்ன மேம் ஆகும்?
அதெல்லாம் வந்து தண்டனைக்குள்ளது தான். அதெல்லாம் எல்லாமே தண்டனைக்குள்ளது. இது மனித பிறவியே மோசம்தான். பிறக்கக்கூடாது. பிறந்துட்டா ஓரளவு மனசாட்சியோடு வாழ்ந்துடணும். அதை விட்டுட்டு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, பின்னாடி பேசுவாங்க, அவங்கக்கிட்டேயே நல்லா சாப்பிடுவாங்க, அவங்கக்கிட்டேயே நல்லா இருப்பாங்க. ஐயோ இவளுக்கு பற்றி என்ன மாதிரி வாழ்வு வந்துருச்சு பற்றி அவன் நாசமாக போகக்கூடாதான்னு கூடவே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் சரியான குழி தோண்டின தண்டனை உண்டு.
ம்
இதெல்லாம் பெரிய, இது பயங்கரமான ஒரு பூமியில் தப்பிக்கலாம், ஐயோ ஆத்மா தப்பிக்காது.
ம்
மனிதன் உயிர் இருக்கிற தப்பிச்சு வெளியே வந்துடலாம். ஆனால் உண்மையை நீதி அந்த இப்போ தானே சொன்னேன், அது என்னைக்கு சாகாது. அது அதுக்குள்ள பாவத்தோட கர்மாவும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இன்னொன்னு, இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல மேம், இந்த தீராத சாபம், அடங்காத கோவம், இதெல்லாம் கூட வந்து இப்போ நான் உங்க மேல கரம் வைக்கிறேன்னா அது எனக்கு ஏதோ தீராத கோவம்.
ம் ம் ம்
அது மாதிரி கரம் வைக்கிறது என் மேல தப்பு. அது எனக்கு என்ன மாதிரியான கர்மா வரும்?
தப்பு. இது வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது இது பேர் வந்து என்ன குழி தோன்றுதுன்னுவாங்க. என் மேலே தப்பே இருக்காது, உங்களுக்கு கரம் நீங்களாக உருவாக்கிறீங்க, எண்ணம் சரியில்லை. இந்த எண்ணத்துக்கு பல தண்டனை உண்டு. இந்த எண்ணம் சரியில்லாத இருக்குது இல்லையா, இதுக்கும் தண்டனை உண்டு. இது வந்து எல்லாமே கர்மால தான் போகும். அது கற்பழித்து கொலை பண்ணுறதுக்கு பயங்கரமான தண்டனை ஒன்று, அது ஒரு பயங்கரமான கருமான போயிடும். அவங்க வாரிசுதாருக்கு இப்போ அவன் வந்து ஒரு பண்ணிட்டு ஒரு 25 வயசுலேயோ இல்லை கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க கூட அவன் இறந்துட்டான்னா அவங்க குழந்தைங்க அவங்க குழந்தைங்க அப்படியே அது தொடரும். இது சில ஜாதகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சில பெண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், சில பெண்ணுங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு வந்து ரொம்ப தரித்திரத்தில் வாழ்வாங்க.
ஆமா,
எங்கே போனாலும் தோல்வி முகமாக வருவாங்க, வெற்றி காண முடியாது. அப்படியே ஒரு வேலை கிடைச்சாலும் அது திருப்தி இருக்காது. நான் அப்படி எல்லாம் சகலமும் கொடுத்துருந்தா அவனுக்கு இல்லறத்தில் நிம்மதி இருக்காது. இதெல்லாம் வந்து ஜென்ம சத்ரு சாபம்வாங்க.
ஜென்ம சத்ரு சாபம்.
சத்ரு சாபம், ஜென்ம கர்ம தோஷம்.
அதுக்கு என்ன தீர்வு?
தீர்வுன்னா அது போய் ஜாதகத்தை பார்த்து அவங்க வந்து அதுக்குள்ள பரிகாரத்தை எங்கே தொலைச்சோம் அங்கே தேடணுன்ற ஒரு பழமொழி இருக்குது. என்ன பண்ணானோ அந்த வயசுக்குள்ளவங்களுக்கு அந்த அஸ்ட்ராலஜரியோ இல்லை எங்களை மாதிரி ஒரு ஆன்மீகவாதிக்கிட்டே வந்து அதுக்குள்ள பரிகாரத்தை சொன்ன தீர்த்துட்டு அதோட மறுபடியும் இந்த பிழை அவங்களுக்கு தொடரக்கூடாது.
இப்போ கர்மா, மோசமான கர்மா சுத்து போட்டு அடிக்குதுன்னு வைங்களேன், அதுல இருந்து எப்படி விடப்படுறது? விஷயங்கள் பண்ண
ஏதாவது ஒரு தெய்வத்தை பாதத்தை பிடிக்கணும். ஏதாவது ஒரு பிடிச்சி ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தில் இறங்கி இதுக்காக வழிகாட்டுமா, இந்த மாதிரி என் குடும்பத்தில் யாரோ எங்கேயோ செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கான கருமா தொடர்ந்து வந்துக்கினே இருக்கும்.
ஒரு தெய்வத்தோட.
எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் 9 பொண்ணு 9 பெண்ணுக்குமே கல்யாணம் ஆகலை.
ஐயோ,
ஆமாம், இதெல்லாம் ஜென்ம கர்மா, மூதாதையர் சாபம், அதாவது பித்ருக்கள் சாபம்வாங்க. எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி எங்கேயோ பட்டினி போட்டாங்களோ, எங்கே வெட்டி கொண்டாங்களோ, நீங்கள் சொன்ன மாதிரி அவன் எங்கே கற்பழிச்சானோ, எந்த சாபம் அந்த குடும்பத்தில் தாங்கச்ச அப்படியே ஜென்ம ஜென்மமாக வாழையடி வாழையா குலகோத்திரமாக பழிவாங்கும். இது வந்து அந்த கட்டத்தை போட்டு பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லை எங்களை மாதிரி ஒரு சாமியார் என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஆன்மீகவாதி கிட்ட வந்தால் சொல்லிட்டாங்கன்னா அதுக்குள்ள பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்குள்ள தீர்வு காணணும். அப்போ தான் அந்த கர்மாவுக்கு முடிவு தெரியும். இல்லைன்னா இது மறுபடியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கர்மா என்பது உண்மை. போய் நான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. கர்மா என்பது உண்மை.
இப்போ ஒரு ஃபேமிலியில கல்யாணம் ஆகலன்றீங்களா, அதே மாதிரி ஒரு சில பேர் பேட்டர்னா பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, லேடிஸ் மட்டும்.
ம் அப்போ தான் சொன்னேனே. ம்
நீங்க கல்யாணம் ஆகலன்னு சொன்னீங்களா, அது மாதிரி ஒரு சில குடும்பத்துல வந்து கஷ்டப்படுவாங்க, வாழ வெட்டியா இருப்பாங்க.
அதுவும் ஒரு கர்மா. வாழ வெட்டியாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி விதவை மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ணி புருஷன் இருக்குங்க.
விதவை.
ஆனால் மாமியார் வீட்டில் வாழ முடியாது, தாய் வீட்டில் இருப்பா. அது கணவன் இருந்தும் ஒரு வாழ வெட்டி தான் அதுவும்.
ஆமா,
அதாவது மாமியாரோ குற்றமாக இருக்கலாம், இல்லை இந்த பெண் அந்த மாமியாருக்கு அனுசரிக்காத போயிருக்கலாம், இது இல்லை தாய் வீடேன்னு இருந்திருக்கலாம், அவங்களுக்கு 2-3 குழந்தைங்களும் இருந்திருக்கலாம். அதுவும் ஒரு விதத்தில் வாழ வெட்டி தான், அதுவும் ஒரு ஜென்ம கர்மா. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, கண்ணுக்கு தெரிஞ்ச கர்மாவை என்ன பண்ணணும்னா, அங்கே போய் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணியோ இல்லை நான் ஒழுங்காக இருந்துக்கிறேன்னு சொல்லியோ நிம்மதியாக வாழறதுக்கு வழி இருக்குது. ஆனால் சில பெண்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தின ஏதோ ஒன்று பண்ணி பெண்கள் வந்து அனுசரித்து போக மாட்றாங்க. சில பெண்கள் சொல்கிறேன் நான். சில பேர் வந்து என்ன பண்ணாலும் அடங்கி உடங்கி வாழுற பெண்கள்லாம் கண்ணு குளிர்ச்சியாக பார்த்துருக்குறேன். ஆனால் அதே நேரத்தில் வந்து சில பேருக்கு நல்ல மாமியார் கிடச்சா மருமக கிடைக்கிறது இல்லை, நல்ல மருமக கிடைச்சா மாமியார் கிடைக்கிறது இல்லை. இதுவும் ஒரு ஜென்ம சாபம் தான். ஆனால் கண்ணுக்கு முன்னே அனுசரித்து வாழறதுக்கு சில பெண்களுக்கு மனசு இல்லை.
ஓகே.
வாழ வெட்டின கணவன் பிரிந்தவள் தான் வாழ வெட்டி கிடையாது. கணவன் இருந்தும் மாமியார் வீட்டில் வாழாத அம்மாவுடைய கதி இருந்து அனுசரிக்காத சில பெண்களும் வாழ வெட்டியாகவும் இருக்கிறாங்க.
ஆமா.
கணவரை கூட வச்சுப்பாங்க. அதுவும் தவறு தானே.
<laughs>
கர்மால பலவிதம் இருக்குது. அது ஒரு வித கர்மாவாக இருக்கும்.
ஓ!
அனுசரிக்கணும்ல.
இப்ப தானம், அதாவது எப்பேற்பட்ட மோசமான பாவமோ இல்ல கர்மாலயோ நீங்க சிக்குனா கூட நீங்க தொடர்ந்து தானம் ஒண்ணு வந்து இந்த மாதிரி உணவோ இல்ல வந்து வஸ்திர தானமோ பண்ணிக்கிட்டே வந்தா உங்களோட கர்மா குறையும்ன்றாங்களே.
உண்மைதான். வாயில்லா ஜீவனுக்கு பூனை, நாய், அப்புறம் வந்து இந்த கையில்லாதவங்க, பார்வையற்றவர்கள், ஊனமுற்றவங்க, பசி, இன்றைக்கெல்லாம் உழைப்பாங்க. அவங்க போய் வெளியே கேட்கவே முடியாது. பிச்சை எடுக்கிறவங்க யாசக சிவாய நம்ம யாசகம் எடுக்கிறவங்க எங்கே வேணாலும் எடுத்துடலாங்க. சில பேர் வந்து கௌரவத்தையும் மானத்தையும் விட உழைக்கிற எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க. அவங்க போய் யார்கிட்ட உதவியை கேட்க முடியாது. அப்போது அவங்களுடைய சில பேர் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அவங்களுடைய நிலைமை அறிஞ்சு புண்ணியம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது பெரும் புண்ணியம். அதே மாதிரி இந்த கால் இல்லாதவங்க, அந்த நாய் பூனை இதெல்லாம் வந்து கொடுக்குறது பெரும் புண்ணியம், கர்மா கழியுன்னு சொல்லுவாங்க.
ம்.
உண்மைங்க. பூனைக்கு, நாய், இந்த ஊனமுற்றவர்கள், மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணால் நம்மளோட ஜென்ம பாவம் கழியிறதான்றது சொல்கிறாங்க, புராண காலங்களில் சொல்கிறாங்க.
நாய் கடி வாங்குறது, நாய் எல்லாரையும் போய் கடிக்காது.
அவனுக்கு கிரகம் எதனா ராகு தசையோ ராகு புத்தி எதனா அன்றைக்கி நாய் கடிக்கும், இல்லைன்னா அவனுக்கு ஏதோ சனி தோஷமாக இருக்கலாம்.
அதே மாதிரி பாம்பு கடி. பாம்பு கடி அதுல ஒருத்தவங்க சொல்றாங்க மேம், அதாவது நீங்க வந்து முன் ஜென்மத்துல ஏதோ நாய்க்கு தப்பு தப்பு பண்ணிருப்பீங்க, இல்ல பாம்பை ஏதாவது அடிச்சு கொண்டு இருப்பீங்க, அதோட கர்மா தான் இந்த தடவை உங்களுக்கு சுத்து போட்டு அடிக்குதுன்றாங்களே.
எல்லாம் தான் ஜென்மம். உண்மை. பாம்பு அடித்தா பாம்பை தான் வந்து கொத்தணும் இல்லை, நாய் கூட கடிக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். உண்மைதான். யார் சொன்னாங்க உங்களுக்கு இவ்வளோ கரெக்டாக கேட்குறீங்க?
ம்.
எங்கே கேட்டுன்னு வந்தீங்க நீங்கள்?
இது நான் ஒரு இடத்துல வைக்க.
என்ன மாதிரி ஒரு சாமியார்கிட்ட தான் கேட்டிருக்கணும் நீங்கள்.
ஆமா ஆமா.
டீனாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீ கேள்வி கேட்கறதுக்குன்னு பிறந்தவங்க. எங்களை மாதிரி ஆள் மாட்டினா போதும், பின்னல் போட்டு பூ வச்சு பின்னு குத்திட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன்.
நீங்களாம் வந்து டிக்ஷனரி ஆச்சு, கரெக்டான விஷயத்த சொல்வீங்கல்ல, அதனாலதான் மேம்.
இல்லை ஆமாம். ஆ
அதே மாதிரி இப்போ வந்து ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா பேட்டர்னா ஒரு ஒரு ஒரே ஒரே ஸ்டைல்ல வந்து ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் பா
வட்டி கூட்டி ஏமாத்துறது, சீட்டு பிடிச்சி ஏமாத்துறது.
ம்
ஆனா அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது நிறைய பேர் சொல்லி நான் பார்த்துருக்கேன் மேம், என்னையா இது கடவுள் வந்து இருக்கிற இடத்துல தான் போய் பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காரு, தெய்வத்துக்கு கண்ணு தெரியுதா இல்லையா நிறைய மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. ஒரு பேட்டர்னா ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டே இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் கர்மா தாக்காதா?
அதான் சொல்கிறேன், ஆத்மா தப்பாதுமா. அது நம்ம பார்வைக்கு எப்படி தெரியும்? ஏன்னு கண்ணுக்கு தெரிஞ்சு சில பேர் இந்த மாதிரி பண்ணி கை வராத கால் வராத உழுந்து கிடக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்குறேன். நல்லவங்க சாபம் சும்மா விடாது. ஆனாலப்பட்ட கிருஷ்ணருக்கே காந்தாரி சாபம் பலிக்கும் போது மனிதர்கள் மனிதர் நல்ல உள்ளவங்க சாபிச்சா பலிக்காத போயிடுமா?
கரெக்ட், உண்மைதான்.
சொல்லுங்கள் பார்க்கலாம். சாபம் தொடரும். இது நல்லது கர்மான்றது சும்மா சொல்ல முடியாதும்மா.
கர்மால நல்லது இருக்கா?
கர்மாவே கர்மா. இதில் வேற நல்லதுன்னா கெட்டதுன்னா எல்லாம் ஒன்று தான். புடவை கட்டினாலும் பொம்பளை தான் பொம்பளை, ஆம்பளை சட்டை போட்டாலும் அவன் பொம்பளை தானே. என்ன தான் மாற்றம் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்கல்ல, பெண்ணு தான் ஆம்பளை ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்கன்னு. இதில் என்ன இருக்குது? கெட்ட கர்மா நல்ல கர்மா. கர்மா மனித பிறவி கர்மா. ஆண் பாவம் பெண் பாவம்ன்றது உண்மை, சாபம் உண்மை, பித்ரு தோஷம் உண்மை, ஒருத்தர் ஒருத்தர் வயிறு எரிஞ்சு சொல்கிறது உண்மை, இந்த கலிகாலத்தில் கண்ணுக்கு முன்னே நடக்கிறதும் உண்மை.
இப்போ நம்மளை பார்த்து தேவையே இல்லாம வந்துட்டு வயிறு எரியறது, தேவையே இல்லாம சாபம் விடுறது, அதெல்லாம் நம்மளை அட்டாக் பண்ணுமா?
அதாவது நல்ல சாபம் வந்தால் கொஞ்சம் அட்டாக் பண்ணும். அதாவது தப்பே உங்கள் மேலே இல்லை, நான் உன்னை சபிக்கிறேன்னா அப்போ நீங்கள் வயிறு எரிஞ்சால் அது எப்படி எனக்கு அட்டாக் பண்ணாத இருக்கும்? கண்டிப்பாக என் நல்ல நேரம் இருக்கிற என் வண்டி ஓடலாம், கெட்ட நேரம் வரும்போது உங்கள் சாபத்துக்கு நானும் ஆளாகணும்.
மேடம் இப்ப நீங்க வந்து அந்த மாதிரி யாரையாவது, நீங்க இவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியா இருக்கீங்க, நீங்க யாராவது சாபம் விட்டு பழிச்சிருக்கா?
நான் சாபமே விட வேணாம்மா. நான் ஆண்டவங்கள்ட்ட ஒப்படைச்சாலே போதும். ஒரு காலத்தில் நான் சாபம் கொடுத்தாலும் தான் நான் யோகியன், நான் மகான் இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன்ல. முற்றும் திறந்த முனிவரும் இல்லை, வீடு மறந்த சன்னியாசியும் இல்லை, நான் மகானும் இல்லை. நான் ஒரு ஆன்மீக வைத்தியர். நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்மாவை பற்றி கேட்டால் சொல்வேன், இதுதான் உண்மை. அதுக்குன்னு அந்த நானும் ஒரு மனித பிறவி தானே. நீங்கள் ரொம்ப சின்ன, எனக்கும் மனசு எரிச்சல் வரல. ஒரு காலத்தில் சாபம்லாம் விட்டாலும் அடி தடி எல்லாம் இருந்தது. ஆன்மீகம் என்னை பொறுமையாக்கிடுச்சு. இதுதான் உண்மை. இதை விட இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னு சொல்லுங்கள், சொல்லிடுறேன்.
அப்ப நீங்க யாரையும் சாபம்லாம் விட்டதில்லை,
சாபம் விட்டுருக்குறேன் ஒரு பலிக்கும்.
பலிக்கும்.
ஒரு காலம் விட்டேன், இப்போ விட்டுறதில்லை.
அந்த மாதிரி சாபம் விடுறவங்க கையிலேயே தண்ணி வாங்கி குடிச்சிட்டா அந்த சாபம் நம்மள அண்டாதுன்றாங்களே, இது பொய்யா உண்மையா?
அவங்க அவங்க என்ன சாபம் கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட போய் தண்ணி வாங்கி குடிக்க போகிறீங்க நீங்கள். தெரியுமா உங்களுக்கு அவங்க சாபம் என்ன கொடுக்குறாங்கன்னு? உங்களுக்கு நீங்கள் இப்போ இது சாதாரண ஆள் பரவாயில்ல, தப்பு இல்லை. அது ஒரு சில பேர் நினைப்பாங்க, திட்டிட்டு சண்டை போட்டு வந்துட்டேன், மனசாட்சி உள்ளவங்க அவளை ரொம்ப கத்திட்டு திட்டிட்டு வந்துட்டேன், திட்டுறவங்க போய் தான் தண்ணி வாங்கி குடிக்கணும். ஏன்னா அவங்க எதுவும் குமிழிடக்கூடாதுன்றதுனால. நீங்கள் கேட்ட மாதிரி நான் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். ஒரு சிமெண்ட் கல் வச்சுருப்பார் அவர், ஒரு சிமெண்ட் கடைக்கார். அவர் முஸ்லீம், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நல்லவர் தான் பாய். அவர் வந்து யாருக்கும் கல் மண்ணெல்லாம் வியாபாரம் பண்ணியிருக்கிறார். அவங்க காசு கொடுக்க லேட் ஆயிடுச்சு. போய் வீட்டில் கத்துறாரு பயங்கரமாக, என்ன இது பாய் குரல் ஏதோ பிரச்சனையானு வெளியே வந்தேன்.
ஐயோ.
உள்ளேருந்து வெளியே வர்றாரு. என்ன பாய் ஒரே சவுண்டாக இருக்குது, பக்கத்து வீடு என்னவா எதுன்னு பார்த்தானே.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை மேடம் எனக்கு வந்து கல் மண்ணெலாம் காசு கொடுக்கல அவர், அதனால நல்லா திட்டிட்டு வந்துட்டேன். பாய் பாவம் இருந்து அவங்க கொடுக்காம இருந்து உங்ககிட்ட திட்டு வாங்குறது உங்களுக்கு தலையெழுத்து இல்லை. நீங்கள் ஒரு முஸ்லீம் 5 தடவை நீங்கள் தொழுவுறீங்க, இது தப்பு, போய் தண்ணி வாங்கி குடிச்சுவாங்க நானே சொல்லியிருக்கிறேன். அப்புறம் ஆமாம் ஆமாம் அது உண்மை, இதெல்லாம் நடந்த அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன், இல்லாததெல்லாம் சொல்ல.
அப்படியா?
ஏதோ நீ நல்லா கேட்டுட்டு தானே வந்தம்மா கேள்வி கேட்குறீங்க, அப்புறம் என்ன ஏதோ என்ன மாதிரி ஒரு சாமியார்கிட்ட போய் கேள்வி கேட்க வேண்டியது தான், அதனால தானே கேட்குறீங்க, அப்புறம் நான் பதில் சொல்லாமல் இருக்க முடியுமா?
சரி.
ம்
அப்போ கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, அவங்க அவங்க தொழில செய்றாங்க மேம்.
ம் அது சரி.
நான் அவங்கள தப்பு சொல்லல. புரியுதுங்களா? எந்த ஒரு தொழிலுமே நம்ம சம்பளத்த வாங்கிட்டு செய்றோம். இப்ப கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, வட்டி கூடுறவங்க, இவங்கலாம் நெறைய பேரோட கண்ணீர சம்பாரிப்பாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் கர்மா.
வட்டி கூட நிறைய கண்ணீர் விடுறாங்க, உண்மைதான். கட்ட பஞ்சாயத்து வந்து எல்லாருமே தப்பாக சொல்ல முடியாது, நேர்மையாகவும் சோஷியல் ஒர்க் பண்ணுற இருப்பாங்க.
ஆ நேர்மையாவும் இருக்கும். ஆனா அவங்களுக்கும் கர்மா அட்டாக் ஆகுமா?
அந்த நேர்மையாக அந்த ஏன் அட்டாக் வருது? இப்போ கட்ட பஞ்சாயத்துனா இப்போ ஒருத்த வட்டி, இப்போ நீங்களே இப்போ சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் என்கிட்ட நிறைய வட்டி வாங்கிட்டீங்க, நிறைய பணம் நிறைய கொடுத்துட்டேன், அதுக்கு மீறியே என்னை நீங்கள் மிரட்டுறீங்க. நான் ஒருத்தர்கிட்ட போய் சொல்கிறேன், சார் என்னால் முடியல, வட்டிக்கு மேலே 5 லட்சம் வாங்கினா நான் 10 லட்சமாக நான் வட்டிக்கு கொடுத்துட்டேன், மறுபடியும் அசல் கேட்டேன் தொல்லப்படுறேன்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன். அவங்க வந்து உங்களுக்கு சமாதானம் பேசுகிறாங்க. அது வந்து நல்ல பஞ்சாயத்து தானே, அது கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியாதுல்ல. பஞ்சாயத்தில் நேர்மை சத்தியமும் இருக்குதுமா, எங்கேயோ ஒரு சிலரால் எல்லாரையும் நம்ம மொத்தமாக கணக்கு சொல்லக்கூடாதுல்ல.
ஸோ நெறைய இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் சொன்னீங்க. ஸோ வரப்போற பதிவுகள்ல நம்ம இன்னும் நெறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் மேம். நன்றி.
வணக்கம்.